So hi friends, welcome back to our channel. Hope எல்லாரும் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் இங்கே சூப்பராக இருக்கேங்க. இந்த vlog எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குட்டியாக ஒரு விருந்துங்க. ஸோ அதுக்காக தான் எல்லாமே க்ளீன் பண்ணி ஒயிட் அடிச்சுட்டு இருக்காங்க. எப்பயுமே நானும் அம்மாவும் தாங்க க்ளீன் பண்ணிவிட்டு ஒயிட் சிமெண்ட் வாங்கிட்டு வந்து அடிப்போம். ஆனால் இந்த டைம் வீட்டிலையே ஹெவியாக ஒர்க் இருந்தங்காட்டி ஆள் வர சொல்லி அடிச்சிட்டோங்க. சும்மா சொல்லக்கூடாது, அவங்களும் ஏனோ தானோன்னு அடித்து தராமல் நல்லா நம்ம அடித்தா எந்த மாதிரி க்ளீனாக அடிப்போமோ அதே மாதிரியே அடித்து கொடுத்துட்டாங்க. வீட்டில் குட்டியாக ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இந்த மாதிரி ஒயிட் அடிக்கும்போது தான் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற வைபே வருதுங்க. காலையிலேருந்து ஒர்க் இருந்துக்கிட்டே இருந்தங்காட்டி டின்னருக்கு ரொம்பவே சிம்பிளாக தக்காளி சாதமும் இட்லி உப்புமாவும் செஞ்சிட்டோங்க. ஃபைனலாக ஒரு டூ ஹார்ஸில் எல்லாமே நீட்டாக அழகாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் இன்றைக்கி அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அங்கே போய் ஃபுல்லாக மிதித்து நாஸ்தி பண்ணிடுவாங்கன்னு கட்டி வச்சிட்டோங்க. அவுத்து விடு அவுத்து விடுன்னு ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
Four hours later.
So first day night அங்கே மட்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட் டே நைட்டு வந்து தாங்க நம்ம வீட்டோட வாசல் எல்லாமே அடித்து கொடுத்தாங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு ஒயிட் அடிக்கிற எல்லா வேலையுமே அவங்க நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இனி வாசலில் கோலம் போடுறதுங்க, அது நம்ம டிபார்ட்மெண்ட், அதை அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ மார்னிங் கிளம்புறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மார்னிங் கோவிலுக்கு போகிறதுக்கு திங்ஸ், அது போக விருந்துக்கு தேவையான வெத்தலை பாக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை எல்லாமே இப்போவே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா மார்னிங் ரொம்ப சீக்கிரமாக எழுந்து கிளம்புற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு நைட்டே எல்லாமே எடுத்து பார்த்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாமே எடுத்து உள்ளே வச்சாச்சுங்க.
Things எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நாளைக்கு விருந்து முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக பெருந்துறை வரைக்கும் போகலான்னு அப்பாவோட வண்டி எடுத்துட்டு நானும் அண்ணாவும் கிளம்பிட்டோங்க. பெருந்துறையில் இருக்கிற அருண் ஐஸ்கிரீம் தாங்க வந்திருந்தோம். வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா ஓகே, என்ன ஐஸ்கிரீம் வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் விருந்து முடிச்சுட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வாங்கணும் அப்படின்னா கப் ஐஸ்கிரீம் தான் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதையே எல்லாத்துக்கும் வாங்கிட்டோங்க. நாளைக்கு என்ன ட்ரெஸ் வியர் பண்ணலான்னு யோசிச்சு நைட்டு தாங்க எடுத்து வச்சேன். ஸோ அம்மாவும் நானும் இப்போவே எடுத்து வச்சிடறேன்னு வச்சாங்க. என்னோட ட்ரெஸ் அயன் பண்ணாமல் இருந்தது. ஸோ அதையும் அயன் பண்ணி வச்சாச்சுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்ததில் நம்ம ஒரு மருதாணியோ மெகந்தியோ கூட வைக்க மறந்துட்டுமே, சரி நெயில் பாலிஷாவது வைக்கலான்னு சொல்லிட்டு நைட்டு தாங்க உட்காந்து வச்சுட்டு இருந்தேன். சரி எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது, நீ போய் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணு, ஏன்னா அதுக்கே டைம் எடுக்கும்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு நம்மளும் வெளியே வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் இந்த கோலம் போடுற மொமெண்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு கோலம் போட ரொம்ப பிடிக்கும்? அது போக ஃபங்க்ஷன் டைமில் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து கோலம் போடுறத பார்க்குறதே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஃபங்க்ஷன் டைமில் எல்லாருமே சேர்ந்து உட்காந்து கோலம் போடும்போது ஜாலியாக பேசிகிட்டே போடுவாங்க. நம்ம கோலம் போடலைனாலும் அதை பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. ஸோ ஒரு வாசலில் புள்ளி வச்ச கோலம் போட்டு நீட்டாக கலர் கொடுத்தாச்சுங்க. இன்னொரு வாசலில் நான் நெலிக்கோலம் போடணும்னு யோசிச்சு வச்சுருந்தேங்க. ஏன்னா நான் அந்த கோலம் எப்பயுமே போட மாட்டேன், அது குழப்புற மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த டைம் சின்னதாவது நெலிக்கோலம் தான் போடணும்னு டிசைட் பண்ணி போட்டுட்டேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கோலம் போடுறேன்னு சொல்லி அவ்வளோ டைம் வரைக்கும் ரெண்டு பேரும் தூங்காமல் முழிச்சு பார்த்துட்டே இருந்தாங்க.
The next day.
Next day morning four தேர்ட்டிங்கும் போது வீட்டில் எல்லாருமே எழுந்து டக்கு டக்குன்னு ரெடியாக ஸ்டார்ட் ஆயிட்டோங்க. என்னடா மார்னிங் இவ்வளோ சீக்கிரமே டிவி ஓடுதுன்னு பார்க்குறீங்களா? அதாங்க வழக்கம் போல் அப்பா முன்னாடியே ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அந்த டைமுக்கே டிவி போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் ரெடியாக கொஞ்சம் லேட் ஆகும். அண்ணா எப்பயுமே நாங்கள் எல்லாருமே ரெடி ஆனதுக்கு அப்புறம் தாங்க எழுந்தே வருவான். ஆனால் டக்குன்னு குளிச்சுட்டு பேண்ட்டும் ஷர்ட்டும் எடுத்து மாட்டினானா அவன் டக்குன்னு ரெடி ஆயிடுவாங்க. ஃபைனலாக நான் ஃபுல்லாகவுமே ரெடி ஆயிட்டேங்க. ஸோ அம்மாவுக்கு rose colour saree, pink colour rose எல்லாம் வச்சு அம்மாவுக்கும் பூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க.
நாலு பேரும் ரெடி ஆனதுக்கு அப்புறமா வீட்டில இருந்து கிளம்புறதுக்காக வீட்டில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சு நாலு பேரும் கிளம்பிட்டோங்க. நம்ம பாட்டுக்கு ரெடி ஆகி கிளம்பிட்டோம்னா விநாயகர் கிட்ட சொல்லாம போனோம்னா அவர் கோச்சுக்கு வரல. ஸோ முதல்ல எடுத்த உடனே நம்ம ஊர் விநாயகரை பார்த்துடலான்னு சொல்லிட்டு அங்கே தாங்க வந்தோம். ஸோ நம்ம விநாயகருக்கு பூவும் தீபமும் வச்சுட்டு அவர்கிட்ட இங்கே தான் போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் அப்படியே டைம் ஆக ஆக எல்லாருமே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து கோவிலுக்கு போய்க்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணி எல்லார்த்தையும் கூட்டிட்டு கோவிலுக்கு போயிட்டோங்க. ஆனால் அங்கே என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியலை. ஸோ கோவிலில் எல்லாமே முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போனதுலேருந்து தாங்க இந்த வீடியோவை நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். அங்கே எல்லாமே முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டி இருக்கு. ஸோ எல்லாரும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருந்தோங்க. எங்கள் அம்மாயும் அப்புச்சியும் கோவிலுக்கு வரலைங்க, டைரெக்டாக வீட்டுக்கு தான் வந்திருந்தாங்க. நான் குட்டி பொண்ணாக இருக்கும்போது இருந்தே நான் எப்போ பூ வச்சாலும் எங்கள் அம்மாயோட அந்த கொண்டையிலையும் பூ வச்சு விடுவேங்க. ஸோ இந்த டைமும் ரெண்டு ரோஸ் எடுத்துகிட்டு வந்து அம்மாயோட ஒயிட் ஹேரில் வச்சு விட்டுருந்தேங்க. அழகாக இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு டீ வச்சு குடிச்சிட்டு இருந்தாங்க. டீ குடிக்காதவங்களுக்கு நான் லெமன் ஜூஸ் போடுறேன்னு சொல்லி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தேங்க. ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் மதியம் சாப்பிட்றதுக்காக சேரும் ஸ்டூலும் வந்து இறங்குச்சுங்க. அது கூடவே பரிமாறதுக்காக பக்கெட் கரண்டி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதையும் கையோட கையாக கழுவி வெயிலில் கமுத்தி வச்சுட்டோங்க. அப்பவே எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்காக ஸ்டூலெல்லாம் போட்டு சேரெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தோங்க. உண்மையை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேரும் செம்ம காண்டில் இருந்தாங்க. எதுக்கு எங்களை கட்டி வச்சிட்டீங்க, எதுக்காக நம்ம வீட்டுக்கு இவ்வளோ பேர் வராங்க, எப்பதான் அவுத்து விடுவீங்கன்னு ஒரே சவுண்டுங்க. வேற வழியே இல்லை, எல்லாரும் கிளம்புற வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் உங்க ரெண்டு பேர்த்தையும் அவுத்தே விட முடியாதுன்னு சொல்லி நான் தான் அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேங்க.
கொஞ்ச நேரத்திலேயே ஹோட்டலில் எல்லாமே சூடாக ரெடி ஆயிடுச்சு. ஆனால் டிரைவர் இல்லைங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கொண்டு வந்துடுறோன்னு கால் பண்ணாங்க. டிரைவர் இல்லைன்னா என்ன, நானே வந்து எடுத்துகிட்டு வரேன்னு அப்பாவே போய் ஆட்டோவில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆட்டோ வந்த உடனே அண்ணா, மாமா, சித்தப்பான்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆளுக்கு ஒன்றா எடுத்து வச்சுட்டாங்க. ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சுங்க. இப்போ மேக்சிமம் எல்லாருமே ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்க. செம்மையான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. பெருந்துறையில் முருகன் ஐஸ்கிரீம் கடையில் ரோஸ் மில்க் வேற லெவலில் இருக்குங்க. நீங்கள் பெருந்துறையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் பெருந்துறை இல்லை அப்படின்னாலும் எப்போ நீங்கள் பெருந்துறை வந்தீங்க அப்படின்னா முருகன் ஐஸ்கிரீமில் போய் ரோஸ் மில்க்கும் பாதாம் மில்க்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே குடிச்சு பழகிட்டோம் அப்படின்னா வேற எங்கே போய் ரோஸ் மில்க் குடித்தாலும் நமக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ வெயிலுக்கு அங்கே போய் பத்து லிட்டர் ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்து குடித்தோம். வேற லெவலுங்க.
Few minutes later.
So இப்போ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டாங்க. கல்யாண வீடியோலாம் பார்க்கும்போது கேமராமேன் கேமராவை எடுத்துகிட்டு வந்துட்டா சில பேர் சாப்பிடாமையே வெயிட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரியப்பா நான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்தங்காட்டி சாப்பிடாமையே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த விருந்து சண்டே வைக்கலைங்க, ஒர்க்கிங் டேல தான் வச்சுருந்தோம். அதனால தான் குட்டீஸ் யாருமே இல்லாமல் பெரியவங்களா இருக்காங்க. மேபி சண்டே வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய குட்டீஸ் வந்திருந்து இன்னுமே ஜாலியாக இருந்திருக்குங்க. எல்லாரும் நீட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கு ஐஸ்கிரீமோட கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா நம்ம எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல எழுந்து திரும்ப எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நான் சீமார் எடுத்து சேரெல்லாம் நகட்டி போட்டுட்டு கூட்டிட்டு இருக்க, இந்த சைடு அத்தை சித்தி எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு குழம்பெல்லாம் மீதம் இருந்ததை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி கமுத்திட்டு இருந்தாங்க. எங்க பெரியமாவும் வேலை செய்யற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக செய்யும்போது வேலை எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகி டியூஷனுக்கு வந்தாச்சுங்க. டியூஷன் பசங்க எல்லாத்துக்கும் பாயாசம் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ முன்னாடியே இவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தேன். அதை நைட்டு நல்லா சூடு பண்ணி மேலே எடுத்துட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து பாயாசம் குடிச்சிட்டோங்க.
டியூஷன் முடிச்சுட்டு எயிட் ஓ கிளாக் போல் கீழே வந்தேங்க. எல்லாமே சாப்பாடு, குழம்பு, காய், புளிக்குழம்புன்னு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுங்க. அதையே எல்லாரும் சாப்பிட்றலாம், டயர்டாக இருக்குது, வேற எதுவும் செய்ய முடியாதுன்னு பார்த்தோங்க. அப்பா கூடவே மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு டின்னரை சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டோங்க. ஸோ எங்கள் வீட்டில் நடந்த இந்த சிம்பிளான விருந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த விலாகுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட்ல சென்ட் பண்ணிட்டு அப்படியே இதை மேக்ஸிமம் பேருக்கு ஷேர் பண்ணிருங்க.